இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல ஒன்னாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு, இந்த மூணு ரவுண்டு முடிஞ்சுமே 50,000க்கும் மேற்பட்ட இடங்கள் வீணாக உள்ளது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்றேன். ஏன்னா வந்து Supplementry Counselling வந்து பாத்தீங்கன்னா நடக்க போது, அதற்கான சாய்ஸ் ஃபில்லிங் தேதியெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங்கான அந்த சாய்ஸ் ஃபில்லிங் தேதியெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. ஏன்னா மாணவர்கள் எல்லாருக்குமே கடைசி வாய்ப்பு Supplementry Counselling தான். இந்த Supplementry கவுன்சிலிங்க்கு நிறைய மாணவர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாணவர்கள் இந்த 50,000க்கும் மேற்பட்ட இடங்களை பயன்படுத்திக்க போறாங்களா இல்ல பயன்படுத்திக்காம போறாங்களா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதனால நீங்க இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நீங்க உண்மையாவே Supplementry கவுன்சிலிங்காக ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்றீங்கன்னா அந்த லைக் பட்டனை டச் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களோட இருக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேர் இது வரைக்கும் ஒன்னாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்ட் எல்லாம் விட்டுட்டாங்க, சப்ளிமெண்ட்ரிக்காவது வெயிட் பண்றாங்கன்னா அவங்கள்ட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஸ். நீங்க Supplementry கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்றீங்களா? ஒண்ணும் பண்ண வேணாம். whatsApp group வந்து லிங்க் நான் கீழே வைக்கிறேன். அந்த whatsApp குரூப்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஒரு நல்ல கல்லூரி எடுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஸோ இப்போ நம்ம மேட்டருக்கு போலாமா? அதாவது என்னன்னா, நம்மளுடைய தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூன்றாவது ரவுண்டு, மூணு ரவுண்டுல வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடந்தது. இந்த மூணு ரவுண்டு முடிவுல நமக்கு இன்னும் 50,000க்கும் மேற்பட்ட இடங்கள் இருக்கு. என்னங்க சொல்றீங்க, உண்மையா கோபி அப்படின்னு உண்மையா இருக்கு. இப்ப அதற்கான இதை சொல்றேன். அவங்களே கொடுத்திருந்தாங்க, அவங்களுடைய டீட்டெயிலா TNEA வெப்சைட்லயே இருக்கு. சோ அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு கட்ட கலந்தாய்வுல நமக்கு முடிஞ்சிருக்க சீட்டுன்னு பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், 1,21,695 சீட்டு தான் முடிஞ்சிருக்கு. சோ இவ்வளவுதான் முடிஞ்சிருக்கு. இது இல்லாம மொத்தமா நமக்கு இருந்த சீட்டு எவ்வளவு? 1,76,342 சீட்டு. ஆனா ஒன்னாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு இது எல்லாத்துலயும் முடிஞ்ச சீட்டு 1,21,695 சீட்டு. அப்ப மீதம் எவ்வளவு சீட்டு இருக்கு? 54,647 சீட்டு வந்து பாத்தீங்கன்னா மிச்சம் இருக்கு கவர்மெண்ட் கோட்டால. இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், சார் நான் ஜென்ரலா போலான் இருக்கேன், 7.5ல எவ்வளவு சீட்டு சார் இருக்கு, ஜென்ரலா எவ்வளவு சீட் இருக்கு, 7.5ல எவ்வளவு சீட்டு சார் இருக்கு, அதற்கான வேகன்சி எல்லாம் வெளியிட்டாங்களா? ஆமா, சப்ளிமெண்ட்ரிக்கான வேகன்சியை வெளியிட்டாங்க. நீங்க பாத்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அதாவது ஜென்ரலா ஒன்னாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு போக மிச்சம் எவ்வளவு சீட் இருக்குங்கிற ஒரு வேகன்சி கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க ஓபன் பண்ணி பார்க்கலன்னா பாருங்க. அதே போல ஒன்னாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு போக 7.5ல எவ்வளவு மிச்ச சீட் இருக்குங்கிறத நீங்க ஓபன் பண்ணி பாருங்க. நான் அதற்கான தெளிவான ஒரு விஷயம் கொடுத்துட்றேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு முடிஞ்சு எவ்வளவு சீட்டு முடிஞ்சிருக்கு தெரியுமா? அந்த மூணு ரவுண்டுல 8,780 சீட்டு தான் முடிஞ்சிருக்கு ஜென்ரலா. ஆனா இங்க இருந்த சீட்டு எவ்வளவு தெரியுமா? ஜென்ரல்ல 1,63,054 சீட்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் மிச்சம் இருக்கக்கூடிய சீட்டு 54,274 சீட்டு வந்து பாத்தீங்கன்னா மிச்சம் இருக்கு ஜென்ரலா. சோ அப்ப பாத்தீங்கன்னா 54,274 சீட்டு. சோ நம்ம குறைச்சு மதிப்பிட முடியாது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி 50,000 சீட்டு வீணா தான் போயிருக்கு. இதை யாரு பயன்படுத்திக்க போறாங்கன்னு தெரியல. இந்த சப்ளிமெண்டரி மாணவர்களாவது பயன்படுத்திக்க போறாங்களா என்னங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் நீங்க இந்த 7.5 வந்து மறந்துடலாம். ஏன்னா 7.5 போட்டி போட்டு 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 எடுத்திருக்காங்க நம்ம பசங்க. ஏன்னா இலவச சீட்டாச்சுல, அதனால மாணவர்கள் எல்லாம் போட்டி போட்டு எடுத்திருக்காங்க. அதுல பார்க்கும்போது ஒட்டு மொத்தமா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு, இந்த மூணு ரவுண்டுலையும் 12,915 சீட்டு வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிருக்கு மூணு ரவுண்டுலையும். ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மொத்தமா இருந்த சீட்டுன்னு பாத்தீங்கன்னா 13,288 சீட்டு. அப்ப மீதம் வெறும் 373 சீட்டு தான் இருக்கு. அது எங்கேயாவது ஒரு குப்பையான கல்லூரியில தான் இருக்கும். அதனால 7.5க்கெல்லாம் சப்ளிமெண்டரியில ஆசைப்படாதீங்க. அதை விட நீங்க ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஃபீஸ்ல ஒரு நல்ல கல்லூரியை நீங்க தேடி போகலாம். உங்களுக்கு ஏஐடிஎஸ் வேணுமா, என்ன கோர்ஸ் வேணாலும் உங்களுக்கு சீட்டு அவைலபிளா இருக்கு. கவர்மெண்ட் கோட்டால இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? இருக்கு. நீங்க அந்த கல்லூரியை உங்களுக்கு பார்த்தோன்னு சார் எந்த கல்லூரியிலுமே சீட்டு இல்லை சார், வேக்கன்சியை போய் பாருங்க. ஆனா வந்து அதுக்கு தான் நான் சொல்றேன், போன வருஷத்தோடைய அந்த பாஸ் பர்சன்டேஜ், அட்டானமஸ் கல்லூரிகள், இது மாதிரி தேடி பிடிச்சாவது நம்ம ஒரு நல்ல கல்லூரியில சேர்ந்துடலாம். யாரும் கவலைப்பட வேணாம். அதுக்கு உதவியா நான் இருக்கிறேன். அதுக்கு தான் நான் சொல்றேன், நீங்க சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்ல பங்கேற்க போறீங்களா, whatsApp group இருக்கு, அந்த whatsApp குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உதவி பண்றதுக்கு நான் இருக்கிறேன். ஓகே, இப்ப சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்கான அந்த தேதிகளை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருந்தாங்க. எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல. செப்டம்பர் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, இந்த 3 நாள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நடக்க போகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 9ஆம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து போக போகுது. இதை பத்தி நம்ம வந்து தெளிவா உங்கள்கிட்ட சொல்லிட்டோம். சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்கான தேதிகள் இதுதான். ஸோ இந்த தேதியின் அடிப்படையில தான் சாய்ஸ் ஃபில்லிங்லாம் நடக்கும். முதல் ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, நீங்க சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் அட்டன் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு முதல் ரேங்க் கொடுப்பாங்க. செப்டம்பர் 6ஆம் தேதி நீங்க யார் யாரெல்லாம் சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்க்கு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும். இன்னைக்கு செப்டம்பர் 4ஆம் தேதி, இன்னையோட அது முடியுது. எத்தனை பேர் இதுல அப்ளை பண்ணாங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு ரேங்க் லிஸ்ட் கொடுப்பாங்க. சப்ளிமெண்டரியில எத்தனை பேருக்கு ரேங்க் வந்திருக்கோ, இதுலயுமே நிறைய 198, 195 நல்ல கட் ஆஃப்ல உள்ள மாணவர்களும் சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்ல அட்டன் பண்ண போறாங்க. அப்ப அதிகமான கட் ஆஃப்ல உள்ள மாணவர்கள் இந்த சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்ல பங்கேற்றா லோவான கட் ஆஃப்ல உள்ள மாணவர்களுக்கு கிடைக்காம போயிருமா சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் சீட்டு உண்டு. சோ எவ்வளவு பேர் ரேங்க்ல வரப்போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது நமக்கு செப்டம்பர் 6ஆம் தேதி தான் தெரியும். நம்ம தொடர்ந்து அப்டேட் கொடுப்போம், நீங்க பாத்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு நீங்க பண்ணக்கூடிய சப்போர்ட் தான். லைக் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்பதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் இருந்து நானும் நிறைய வீடியோ போடுவேன். ஸோ இது ஒன்று மேட்ரு, சப்ளிமெண்டரி கவுன்சிலிங். ஸோ இதுக்கு கலந்துக்கிறத பத்தி நம்ம சொல்லுவோம். அதற்கான வேகன்சி கையில இருக்கு, நீங்க பாத்துக்கலாம். ஸோ பார்க்கலனாலும் நீங்க பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல கீழே இருக்கு.
இதே போல SCA to SC counselling இது என்ன சார் அப்படின்னா அதுக்கான தேதிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. 10ஆம் தேதியில இருந்து 11ஆம் தேதி ரெண்டே நாள்ல உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சு போயிடும் இந்த SCA to SC counselling. இது யாரு தான் சார் பங்கேற்கலாம்? இந்த SCA to SC இது என்னதான் கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த SCA to SC கவுன்சிலிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ எஸ்சில அவங்களுக்கு ஒரு ரேங்க் வந்திருந்தாவே, அதாவது வந்து அவங்க 1வது ரவுண்டு, 2வது ரவுண்டு, 3வது ரவுண்டு எதுல வேணா கலந்துகிட்டு இருந்திருக்கலாம். சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்லையும் கலந்துகிட்டு இருந்திருக்கலாம், அங்கேயும் சீட்டை எடுத்திருக்கலாம், அங்க சீட்டை எடுத்து பிடிக்காமலும் இருக்கலாம், சேராமலும் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனா ஜஸ்ட் அவங்க இன்ஜினியரிங்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இருக்கணும். அப்படி இருந்தாங்கனாவே இந்த கலந்தாய்வில் பங்கேற்க முடியும். எஸ்சிஏல இருக்கு பாத்தீங்களா சீட்டு, அந்த சீட்டை எஸ்சி மாணவர்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு அருமையான வாய்ப்பு. பல கல்லூரிகள்ல எஸ்சிஏ சீட்டு 1, 2ன்னு அப்படி இப்படி அங்கங்க மிச்சப்பட்டு போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து கூடவே கொடுக்குறாங்க, 3% கொடுக்குறாங்கல்ல, அதை வந்து எஸ்சி மாணவர்கள் பயன்படுத்திக்கலாம்னு ஒரு வாய்ப்பு தான் இது. இந்த வாய்ப்பை யார் பயன்படுத்திக்க போறீங்கன்னு தெரியல. எஸ்சி மாணவர்கள் இதுக்கு தனியா போய் அப்ளை பண்ணணுமா சார்னா வேணாம். எஸ்சி மாணவர்கள் அப்ளையே பண்ண தேவையில்ல. உங்களுக்கு அந்த கரெக்டா சொல்ல போகணும்னா அந்த செப்டம்பர் 10ஆம் தேதி அந்த சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆயிரும். நீங்க சீட்டை எடுத்திருந்தாலும் எடுக்கலனாலும் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். வேணுங்கிறவங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஒரு நல்ல கல்லூரியில கிடைச்சிருக்கு சார், நான் மறுபடியும் வர்றேன் சார், நீங்க வந்து அடுத்தவங்களுக்கு போற நல்ல சீட்டையாவது வீணாக்கிறாதீங்க. நீங்க சேர்ந்த இடமே நல்ல இடம் தான் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஓகேவா? வேற என்ன டவுட் இருக்கு? 50,000 சீட்டு வந்து முடிஞ்சிருக்குங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. பார்ப்போம் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல. இதுதான் TNEAக்கான ஒரு பிக் அப்டேட். ஓகே, தேங்க்யூப்பா. அடுத்த வீடியோ சந்திப்போம். மறந்துடாம சப்ளிமெண்டரி கவுன்சிலிங்ல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னாவே அந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்றதுக்கு உதவிகள் தேவைப்படுறதுக்கு எல்லாமே இந்த வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ள நீங்க வந்தாதான் எதா இருந்தாலும் நான் சொல்ல முடியும். ஏன் சொல்ல வரேன்னா நிறைய பேருக்கு தெரியாம not allotted அது இதுன்னு போயிருச்சு. 1, 2, 3 ரவுண்டெல்லாம் அதெல்லாம் தப்பு பண்ணிட்டாங்க. நீங்களுமா பண்ணணும்? நீங்க பண்ணவே கூடாது. இருக்கக்கூடிய அந்த 50,000 இடங்கள் அதுக்கு வந்து எத்தனை பேர் போட்டி போட்டு ஒரு 20,000 பேர் சீட்டு எடுத்துருவாங்க. மிச்சம் 30,000 சீட்டு வேஸ்டா தான் போகுது. அது என்ன பண்ண போறாங்க? அதை தூக்கி கொண்டு போய் அடுத்த வருஷம் லேட்டரல் என்ட்ரிக்கு தான் கொடுக்க முடியும். நன்றிப்பா, நன்றி, thank you, bye.